Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என் கூட இன்னைக்கு கலந்துரையாடுவதற்காக அபி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் அபி.
வணக்கம் நதியா.
பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர் வந்து ஜூலை அஞ்சாம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலைக்கு வந்து அரசியல் பின்னணி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க.
இதனால தான் வந்து சென்னை கமிஷனர்லேருந்து அப்படிலாம் சொன்னார் அப்படிங்கிறதுனால தான் சென்னை கமிஷனர் சந்தீப் ராய் ரத்தோர் அவர்களை வந்து இடமாற்றம் செஞ்சாங்க.
ம்
அது இல்லாமல் இன்னும் ஒரு சில அதிகாரிகள், உயர்மட்ட அதிகாரிகள் நிறைய பேர் வந்து பணியிட மாற்றம் செஞ்சாங்க. அது இல்லாமல் ஹோம் செக்ரட்டரி அமுதா, இது மாதிரியான நிறைய பேரை வந்து பணியிட மாற்றம் செஞ்சுருக்காங்க. அடுத்தடுத்து நிறைய பேர் வந்து அரெஸ்ட் ஆகிட்டே இருக்காங்க. ஏன்னா இந்த வழக்கில் வந்து யாரெல்லாம் குற்றவாளிகள் அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு எட்டு பேர் வந்து நாங்கள் தான் பண்ணோம்னு சரண்டர் ஆனாங்க. ஆனால் கவர்மெண்ட்லேருந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுவே ஒரு முரண்பாடாக இருந்தது. இது மாதிரியான எல்லா விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்தது. ஒரு எட்டு பேரை முதல்ல வந்து எட்டு பேர் முதல்ல வந்து சரண்டர் ஆனாங்க. அதுக்கப்புறம் அந்த லிஸ்ட்டு பதினொன்று ஆச்சு. அதுக்கப்புறம் திரும்ப ஒரு மூணு பேர் நாலு பேர், malarkodi, Hariharan, சதீஷ், இது மாதிரியான ஒரு சில நபர்கள் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக இப்போ வந்து லிஸ்ட்டு பதினாலில் வந்து நிற்கிது. இது போக ஒரு ரெண்டு பேரை தேடிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ அதை தான் கேட்க வந்தேன். இப்போ லிஸ்ட்டு அதிகமாகிட்டு இருக்கு. அந்த வகையில் இப்போ அஞ்சலன்னு ஒருத்தவங்களை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக இவங்க, என்ன பின்னணி?
Anjalai அப்படிங்கிறவங்க வந்து நார்த் மெட்ராஸை சேர்ந்த ஒரு நபர். இவங்க வந்து பிஜேபியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க வந்து பிஜேபியில் எந்த போஸ்டிங்கில் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. உயர்மட்டத்தில் பெருசாக பெரிதளவில் இல்லை, பிஜேபி கட்சியில் இருக்காங்க அவ்வளோதான். ஆனால் வந்து வடசென்னை பகுதியில் பெரும்பாலும் வந்து கஞ்சா Anjalai அப்படின்னு சொன்னாதான் வந்து இவங்களை தெரியும் அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்து இவங்க வந்து இந்த க கந்து வெட்டி தொழிலாக இருக்கட்டும், இந்த கஞ்சா விற்கிறது, இது மாதிரியான தொழில்களில் வந்து ஈடுபடக்கூடிய ஒரு நபராக தான் இருந்திருக்காங்க. அரெஸ்டான நபர்கள் இருக்காங்க இல்லையா, Arul, இது மாதிரியான புன்னை பாலு, இது மாதிரியான நபர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து பண உதவி செஞ்சாங்க இல்லை இது மாதிரியான விஷயங்களை ஒரு சில விஷயங்கள்ல இவங்களும் தொடர்பு பட்டிருக்காங்க அப்படிங்கிற வாக்குமூலம்லாம் வந்து அவங்க கொடுத்ததுனால இவங்களையும் வந்து போலீஸ் தரப்புலேருந்து தேட ஆரம்பித்தாங்க. இவங்க முதல்ல வந்து எங்கே இருக்காங்கன்னு தெரியல, இவங்க வந்து பதுங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கடந்த வெள்ளிக்கிழமை வந்து இவங்களை வந்து சென்னை ஓட்டேரி பகுதியில் வந்து தனிப்படை போலீஸ் வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட விசாரணை நடத்தினதுல என்ன தெரிஞ்சது அப்படின்னா, அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட வந்து ஆற்காடு சுரேஷ் அவர்களுடைய கொலைக்கு பழிவாங்கலாக தான் வந்து நான் வந்து இவரை கொலை பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் ஏற்கனவே ஒரு நாலு கும்பல் த தனிப்பட்ட இவருடைய வளர்ச்சி பிடிக்காம, முன்பகை காரணமாக, ரியல் எஸ்டேட், இது மாதிரியான நிறைய விஷயங்கள் காரணமாக ஏற்கனவே ஒரு நாலு கும்பல் வந்து இவர் மேலே வந்து கோவத்தில் இருக்காங்க, இவரை வந்து கொலை செய்யணும் அப்படிங்கிறது பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்தது தெரிய வந்தது. ஸோ வந்து நான் அந்த நாலு கும்பலையும் சேர்த்து ஒன்றா ஒருங்கிணைக்கிற பணியை நான் செஞ்சேன்.
செஞ்சுட்டு அவங்களுக்கு வந்து நான் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பிளான் பண்ணி கொடுத்தனே தவிர்த்து இதுக்கும் எனக்கும் எந்த நேரடி தொடர்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு வந்து அக்செப்டபுளாக இருக்கும் அப்படின்னு தெரியல. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இதில் எனக்கும் இதுக்கும் வந்து எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு வந்து ஒரு டிஸ்க்ளைமர் அவங்களே போட்டுக்கிறாங்க.
இவங்க தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துட்டு இப்போ பசங்க வந்து ஸ்கூல் கரெக்டாக போகிறாங்களா இல்லையான்னு இவங்க பின்னாடி இருந்து பார்க்குறாங்களாமா? அந்த மாதிரி இருக்கு போல கதை.
அவங்களே போலீஸ்கிட்ட அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அந்த நாலு கும்பலையும் நான் ஒன்று சேர்த்தேன், ஏன்னா அவங்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் முன்விரோதம் இருந்திருக்கு அப்படிங்கிறப்போ நான் வந்து இந்த ஆற்காடு சுரேஷ் அவர்களுடைய கொலைக்கு பழி வாங்கணும்னு நினைக்கும் போது நான் இந்த நாலு ரவுடி கும்பலையும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
ம்.
அவங்க எல்லாரையும் வந்து ஒருங்கிணைச்சு திட்டம் போட்டு பிளான் பண்ணி கொடுத்தனே தவிர்த்து எனக்கும் இந்த கொலைக்கும் நேரடி சம்மந்தம் எதுவும் இல்லை. நான் போ நான் அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவம் நடக்கும்போது அந்த இடத்துல நேரடியாக நான் இல்லை, நான் வந்து இதுக்கு பின்னாடி இருந்து தான் செயல்பட்டேனே தவிர்த்து நேரடியாக எனக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு அவங்க சொல்ல வராங்க.
பின்னாடி இருந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது இவங்க தான். ஆனால் வந்து கொலை நடக்கிறப்போ நான் இல்லைன்றது யார் நம்புவாங்க? நான் கேட்குறேன், நீங்க சொல்கிறதுல லாஜிக்கே இல்லையே.
அவங்க அந்த மாதிரி தான் சொல்றாங்க, எனக்கு இதுக்கும் நேரடி தொடர்பு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி.
இதை தவிர்த்து வேற ஏதாவது சொன்னாங்களா?
போலீஸ் விசாரணையில இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட நாலு தடவை வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இதுக்கு முன்னாடியே கொலை செய்யறதுக்கு இவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
மிஸ் ஆகி இப்போ சம்பவம் நடந்தது வந்து ஐந்தாவது முறை. ஏற்கனவே நாலு தடவை ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செய்ய பிளான் பண்ணி அது ஃபெயிலியர் ஆகி அஞ்சாவது தடவை நாங்கள் பண்ணும்போது வந்து எந்த மிஸ்ஸும் ஆகாமல் கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு அவரை வந்து நாங்கள் முடிக்கணும்னு நினச்சோம், அது நடந்துருச்சு அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இது மாதிரியான நாங்கள் பிளான் பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து போலீஸ்க்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் நாங்கள் வந்து வேலூர் இது மாதிரியான பகுதிகளெல்லாம் போயிட்டு வந்து மீட்டிங் போட்டோம், அங்கே நாங்கள் வந்து கலந்துரையாடி எல்லாரும் பேசி இது பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் அவங்களே சொல்லியிருக்காங்க.
இப்போ ஒரு ஒரு கட்சியில் இருக்கிற மாநில தலைவரே வந்து இந்த மாதிரி கொன்று இருக்காங்க அப்படின்னும் போது இதுக்கு பின்னாடி அந்த கேங்குக்கு பின்னாடி கண்டிப்பாக ஏதாவது வெயிட்டான ஒரு ஆள் இருப்பாங்க. ஏன்னா வந்து ஆள் நடமாட்டம் இருந்தால் ஒரு வீட்டுக்கு எதிரில் கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக பின்னாடி இருக்கும் தானே?
நிச்சயமா இதுல வந்து ஒரு சில விஷயங்கள் என்ன சொல்லப்படுதுன்னா, அவர் கூட இருக்கிற ஒரு சில ஆட்களே வந்து சொல்லி தான் வந்து இது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு.
ம்.
ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி தான் இப்போ அவர் வீட்டுக்கு பக்கத்துலேயே நடந்திருக்கு அப்படின்னா அங்க அந்த பகுதியில இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களுடைய ஆஹ் ஒத்துழைப்பு இல்லாம இது எப்படி நடந்திருக்கும், அவங்களும் சேர்ந்து தான் இதை பண்ணியிருப்பாங்க, அப்போ அது யாருன்னு தெரியல. ஆஹ் ஏற்கனவே வந்து எல்லாரும் பேசின மாதிரி இதுல வந்து அதிமுக நிர்வாகி ஒருத்தவங்க இருக்காங்க, திமுகவை சார்ந்த ஒரு நபர் ஒருத்தர் இருக்காரு, தமிழ் மாநில காங்கிரஸ்ல இருந்து ஒருத்தர் இருக்காரு, பாஜகவுல இருந்து இப்போ திரும்ப Anjalai, இது மாதிரியான எல்லா கட்சிகளும் வந்து இவருடைய கொலையில சம்மந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறப்போ ஏற்கனவே பாஜகவும் இதுக்குள்ள வந்துருச்சு.
ம்.
Anjalai அப்படிங்கிறவங்க வந்து பாஜகவையில தொடர்பு இருக்கு அப்படிங்கிறப்போ இன்னொருத்தரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா Hariharan அப்படிங்கிற ஒரு நபர். ஏன்னா அங்க அவங்க பேசுறதுக்காக பயன்படுத்தின ஃபோன் எல்லாத்தையுமே வந்து இவர்கிட்ட இருந்து தான் எடுத்திருக்காங்க. இவர் வந்து அவங்க எல்லாரும் சொல்லிதான் வந்து இவர் போய் ஆத்துக்குள்ள போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீட் மீட்கப்பட்ட அந்த ஃபோனு அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி திரும்ப இவரையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி எல்லா கட்சிகளோட தொடர்புமே வந்து கிட்டத்தட்ட இருக்கு அப்படிங்கிறப்போ அப்போது அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நபர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இது எப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் இன்னும் வந்து வலுத்துக்கிட்டே தான் இருக்குது.
ம்.
இந்த அரெஸ்டான ஹரிதரன்கிறவரும் வந்து ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் கவுன்சிலராகவோ சம்திங் எதுவோ இருக்காரு. இப்படி வந்து எல்லா கட்சிகளும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கு.
ஆற்காடு சுரேஷ் அவரோட கொலைக்கு பழி வாங்குறதுக்கு தான் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணேன்னு சொல்லி Anjalai சொல்லியிருக்காங்க அப்படின்னும் போது sambo செந்திலுக்கு இந்த கொலைக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
ஆக்சுவலி இவங்க Anjalai சொல்லும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து நார்த் மெட்ராஸு, அங்கே நான் இந்த கந்துவட்டி தொழில் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக பக்கபலமாக இருந்தது அண்ணன் ஆற்காடு சுரேஷ் தான். அவரோட பலம் தான் வந்து என்னை வந்து ரொம்ப ஃப்ரீயாக வந்து என்னோட தொழிலை பார்க்குறதுக்கு விட்டது. ஆனால் அவருடைய கொலை சம்பவம் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. என்னால் அதுக்கப்புறம் என்னோட தொழிலை வந்து பெருசாக லெவலில் பண்ண முடியல. ஸோ எனக்கு ஒரு கண்ணையே இழந்த மாதிரி இருந்தது. அப்போது அவருடைய கொலைக்கு சம்மந்தப்பட்ட நபர்களை நான் வந்து கொலை செய்யணும்னு நினச்சேன். அதில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் வந்து தொடர்பு பட்டிருக்காங்க, தொடர்பு அவருக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டதுனால நான் அவரையும் கொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆற்காடு சுரேஷோட முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி வர்றதுக்குள்ளே இதை நான் செய்யணும்னு நினச்சேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் சொல்கிறாங்க. இப்போ இந்த ஆற்காடு சுரேஷ் அப்படின்னு நம்ம சொல்லும் போதே வந்து இதுக்கு பின்னாடி ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆருத்ரா கோல்டு இது மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்துடும். ஆனால் ஒரு பக்கம் இது பேசப்படுது, இன்னொரு பக்கம் நீங்கள் சொன்ன மாதிரி sambo senthil அவர் தான் வந்து இதுக்கு வந்து மாஸ்டர் மைண்டாக இருந்தார், அவர் தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் போலீஸ் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட இருபது வருஷமாக அவர் அப்ஸ்காண்டு, அவர் ஆளையே காணும், எங்கே பண்ணி என்ன என்ன பண்ணிருந்தாரு, எங்கே போனார் அப்படிங்கிறதே போலீஸ் தரப்புக்கு தெரியாது. இத்தனைக்கும் அவர் மேலே பல கொலை வழக்குகள் இருக்குது. ஆனால் ஒரு வழக்கில் கூட அவரை அரெஸ்ட் பண்ண முடியல. அவர் எங்கே இருக்காரு, எப்படி இருக்காரு அப்படிங்கிறதே இது வரைக்கும் போலீஸ்க்கு தெரியல அப்படின்னு போலீஸ் தரப்பே சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது போலீஸ் என்ன பண்ணிருந்தாங்க அப்போது? இவ்வளோ பெரிய ஒரு ஆள், அதாவது கொலை குற்றவாளி, ஏன்னா அவர் மேலே கேஸ் இருக்குது அப்படிங்கிறப்போ அவரை கண்காணிக்க முடியல, அவரோட ரீசன்ட் ஃபோட்டோஸ் கூட தெரியல, கண்ணுக்கு முன்னாடியே வந்து அப்போ sambo senthil வந்து நின்னா கூட போலீஸுக்கு தெரியாது தானே. அப்போது அப்போது அவர் தான் வந்து மாஸ்டர் மைண்டாக இருந்து இந்த Arul அவங்கள எல்லாத்தையும் வந்து இது பண்ணி பணம்லாம் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்கிறாங்க. இதுக்கு ரீசனாக இப்போ வந்து ஆற்காடு சுரேஷ்க்கு பின்னாடி இந்த ஆருத்ரா கோல்டு சம்பவங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இந்த பக்கம் சம்போ செந்திலுக்கு வந்தோம் அப்படின்னா அவர் இதில் ஏன் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்கிறதுக்கான காரணங்களாக ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங்குக்கும் சம்போ செந்திலுக்கும் நேரடியான ஒரு சில மோதல்கள் இருந்தது. தென் சென்னை பகுதிகளில் ஒரு சில வருஷங்களாகவே வந்து ஒரு சில இடங்கள்ல இவங்க ரெண்டு பேருக்குமான முரண்பாடுகள் அதிகமாக இருந்தது. அதனால தான் sambo senthil வந்து இதுக்குள்ளே வந்தார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் பிளான் பண்ணியே வந்து சம்போ செந்திலையும் அஞ்சலையும் மாட்டி விடுறாங்க, ஆனால் உண்மையிலேயே அவங்களுக்கு இதில் தொடர்பு இல்லை அப்படின்னும் ஒரு சில நபர்கள் சொல்கிறாங்க. ஆனால் Anjalai அவர்கள் இதில் நான் இருக்கேன் அப்படின்னு அவங்களே இப்போ வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க.
ம்.
sambo senthil வந்து நேபாளத்துக்கு தப்பிச்சு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இன்னும் அவரை தேடி கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சாலுமே வந்து அதை கண்ணுக்கு முன்னாடியே அவர் நின்னாலும் அவர் தானா அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரியுமான்னு தெரில. அப்படியான நபரை இன்னும் அவங்க தேடி கண்டுபிடிச்சி அவர்கிட்ட போய் கேட்டு அவர் இந்த வழக்கில் தொடர்பு பட்டிருக்காரா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சாதான் இதுக்கு வந்து உண்மையிலேயே இதுக்கு பின்னாடி இருக்கிறது ஆற்காடு சுரேஷ் அந்த விஷயமா இல்லை சம்போ செந்திலுக்கு இவங்களுக்கு இருக்கக்கூடிய பகையா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிய வரும்.
ஒரு சில பத்திரிகையாளர்கள் வந்து Mahalashmiன்ற ஒரு பேரை வந்து குறிப்பிடுறாங்க. யார் இந்த Mahalashmi?
ஆக்சுவலி இப்போது ரீசெண்டாக வந்து வராகி பத்திரிகையாளர் வழக்கறிஞர் அவர் வந்து இன்டர்வியூ கொடுக்கும் போது இந்த விஷயத்த வந்து நம்ம கூட பகிர்ந்துட்டாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, bom saravanan அப்படிங்கிற ஒரு அக்யூஸ்ட் இருக்காப்ல. ஏன்னா அவர் அவர் வந்து நிறைய கொலை சம்பவங்களோட தொடர்பு பட்டிருக்காரு. அவரோட மனைவி தான் Mahalashmi. நிறைய கொலைகளுக்கு bom saravanan ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கறதாகவும் அதை செயல்படுத்தக்கூடிய மைண்டாக வந்து Mahalashmi இருக்கிறதாகவும் வந்து சொல்ல சொல்லப்படுது. அதாவது ஸ்கெட்ச் போடுற வேலை ஹஸ்பண்டோடது, அதை செஞ்சு முடிக்கிற வேலை ஒய்ஃபோடது.
ம்
ரெண்டு பேரும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நிறையா மர்டர்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஆம்ஸ்ட்ராங்கோட Mahalashmi அவங்கள எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, நிறைய விஷயங்கள் ஆற்காடு சுரேஷ் அவருடைய கொலை சம்பவத்தில் Mahalashmi இந்த ஸ்கெட்சை வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. bom saravanan போட்டு கொடுத்த ஸ்கெட்சை எக்ஸிக்யூட் பண்ணதெல்லாம் Mahalashmi பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ரெட்டில்ஸ் பார்த்திபன் இது மாதிரியான ஒரு சில நபர்களுடைய கொலைகளுக்கு பின்னாடி எல்லாமே வந்து bom saravanan கொடுத்த ஸ்கெட்சும் Mahalashmi பண்ண அந்த எக்ஸிக்யூஷன் தான் வந்து காரணம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. இதில் வந்து ஒரு சில வழக்குகளில் இந்த Mahalashmiயை வெளியில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு லீகலாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான் ஹெல்ப் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்படுது. உண்மையிலே இப்போ வந்து Mahalashmi அப்படிங்கிற கேரக்டர் வந்து ஆம்ஸ்ட்ராங் கூடயே இருந்து அவங்களுக்கு குழிப்பறித்த ஒரு நபரா இல்லை எந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு பின்னாடி இருக்குது அப்படிங்கிறத போலீஸ் அவங்களையும் வந்து விசாரித்து இல்லை அவங்களையும் இந்த விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரும்போது தான் தெரியும். ஏன்னா பத்திரிகையாளர் வராகி அவர்கள் நம்ம கிட்ட சொல்லும் போதுமே என்ன சொன்னார் அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா நிறைய இடங்கள்ல அந்த இறுதி சடங்கப்போ இல்லை அது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவி பொற்கொடி அவங்க கூட வந்து பக்கத்துலேயே Mahalashmi அவர்கள் வந்து நின்னாங்க, கூடவே தான் இருந்தாங்க. அவங்க அக்யூஸ்டு, அவங்க நிறைய சம்பவத்தில் இது மாதிரி தொடர்பட்டிருக்காங்க அப்படிங்கிறப்போ அவங்கள எப்படி போலீஸ் முதல்ல வெளியே விட்டாங்க, போலீஸ்க்கு இந்த சம்பவம்லாம் தெரியாமல் இருந்திருக்கும். அப்போ அவங்கள விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து ஒருவேளை இந்த ஆப்போசிட்ல இருக்கிற கேங்குக்கு அவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா, இல்லை அவங்களுக்கும் இது மாதிரியான நிறைய ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது ஆம்ஸ்ட்ராங்க்கும் அவங்களுக்கும் ஏதாவது முரண் ஏற்பட்டதா, இல்லை அது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து போலீஸ் தரப்புல இருந்து அவங்களையும் கஸ்டடியில் எடுத்தால் தான் தெரியும். இப்போதைக்கு Mahalashmi அப்படிங்கிற ஒரு பேர் மட்டும் தான் அடிப்படுதே தவிர்த்து அவங்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் முரண் இருந்ததா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இது வந்து ஒருவேளை விசாரணை வளையத்துக்குள்ள Mahalashmi அவர்கள் வந்து அவங்களா வாயை திறந்து சொன்னாதான் நமக்கு தெரியும்.
ஓகே, அப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அரெஸ்ட் ஆகிறவங்க எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு வரோம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இப்போ அஞ்சலியோட இருந் முடிஞ்சிருக்கு. இப்போ அடுத்தது இன்னும் நிறைய பேர் வருவாங்களா?
நிச்சயமா. ஏன்னா இப்போ வரைக்கும் வந்து பதினாலு பேர் வந்துருச்சு, ஆல்மோஸ்ட் பதினஞ்சு கிட்ட வரப்போகுது. இன்னும் sambo senthil அவரை தேடிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்க எல்லாரும் வாக்குமூலம் கொடுத்தா யார் யார் உள்ள வருவாங்க அப்படின்னு தெரியல. ஏற்கனவே ஒரு என்கவுண்டர் வேற இந்த கொலை சம்பவம் தொடர்பாக வந்து நடந்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து இது மாதிரியான என்கவுண்டர்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதும் நிறைய பேரோட ரெக்வஸ்டாக இருக்குது. இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது தமிழக அரசாங்கம், என்னதான் இருந்தாலும் அவங்கள சட்டத்தின் மூலமாக தண்டிங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் வந்து எத்தனை பேர் இதில் அரெஸ்ட் ஆவாங்க? ஏன்னா பட்டியல் நீண்டுக்கிட்டே போகுது, பதினஞ்சு கிட்ட வந்துருச்சு. இன்னும் அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் இதுக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கும்போது ஒரு ஆளை கொல்றதுக்கு இத்தனை பேராடா பிளான் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் வந்து தோணிக்கிட்டே இருக்கு. அப்போ ஒரு ஒரு ஆள் மேலே எத்தனை பேர் வெஞ்சன்ஸாக இருக்கீங்க? ஏன் அப்போ இத்தனை பேர் சேர்ந்து ஒரு ஆளை கொலை செய்யணும் அப்படின்னா அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு சாதாரண சின்ன விஷயமா இருக்க முடியாது. அப்போ ஏதோ ஒன்று பெருசாக பின்னாடி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான, கிணறு வெட்ட போய் பூதம் கிளம்புன கதையா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ வந்து சின்னதாக இவங்க இவங்க பார்வைக்கு அது சின்னதாக ஒரு கொலையோட முடிஞ்சிருச்சு. ஆனால் வந்து இப்போ லிஸ்ட்டு பெருசாகிக்கிட்டே போகுது. என்ன கதை அப்படிங்கிறது தெரியல. அந்த அந்த பூதம் இது இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மாஸ்டர் மைண்ட் பூதம் யாரு, இல்லை அது அரசியல் கொலையா இல்லை வேற ஏதாவது தொழில் போட்டியா அப்படிங்கிறது தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.